Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to STORY JOY OF TAMIL. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா the UntamedEpisode இருபத்தெட்டாவது தான் பார்க்க போகிறோம். இருபத்தேழாவது நம்ம போட்டோம். எபிசோடு இருபத்தெட்டாவது என்ன நடக்க போகுதா பார்க்க போகிறோம். நம்ம ஜியாஞ்சனுக்கு வேவிஷனுக்கு ஒரு பெரிய போராட்டம் நடக்க போகுது. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வெங்கட் தம்பிக்கு ஒரு இது எப்படி வந்து குணப்படுத்தலாம் வேவிஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஜியாஞ்சனுக்கும் வெங்கட்க்கு காதலும் பிரேக்கப் ஆக போகுது. அது எப்படின்னு பார்க்கறது. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு சமூகம் இருக்குது. நம்ம வந்து ஜியாஞ்சனோட அக்கா இருக்காங்க இல்லையா, லேடி ஜியாங், அவங்க வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிஞ்சிஷ்வானோட அவங்க லவ் ஸ்டோரியை இதில் வந்து கொண்டு வர போகிறாங்க. ஸோ வீடியோவில் பொறுத்த நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சியாஞ்சன் வேஷம் கட்ட கட்டிட்டு இருக்கலாம். ஏன்னா நீ இந்த மாதிரி புளிமுத்திரை வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கலாம் அப்படிங்கும்போது புளிமுத்திரை யூஸ் பண்ணுறதை நான் நம்பிட்டு இருக்கிறேன் ஜியாஞ்சன் அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்டுட்டு இருக்கு. அப்படிலாம் நான் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கலாம். என்ன நான் ஆத்மா சக்தி தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், வேறு எந்த சக்தியும் நான் யூஸ் பண்ணுறதில்ல, எந்த ஒரு மந்திரமும் நான் உருவாக்கின மந்திரத்தை தான் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்கலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம வெந்நீர் படுத்திருக்கிற இடத்துலயே வந்து நம்ம சேனல்கிட்ட வேஷம் வந்து பேசிட்டே இருக்கலாம்ல. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வேஷம் வந்து சொல்லிட்டு இருக்கலாம். இங்கே பாரு, நீ வீணா வச்சு பிரச்சனை பண்ணாத, இங்கே பாரு நான் வந்து இங்கே இருக்கிறதா விருப்பம், ஆனால் நீ வந்து நீ தடை செய்யாத அப்படின்னு சொல்லி பேசிட்டு ஜியாஞ்சனுக்கு அவ்வளோ சோ சோகமாக இருக்குது, வருத்தமாக இருக்குது. அவன் என்ன பண்ணுறான், அவ்வளோ வாழ இருக்கா நம்ம ஹீரோ குள்ள கூட வச்சுட்டு இருக்கலாம். எதுக்குன்னா நம்ம வெங்கி வந்து மேலே அட்டாக் பண்ணுறது, வெங்கி மேலே அட்டாக் பண்ணுறது, வெங்கி வந்து வெங்கினா வெங்கி அவ இல்லை, வெங்கியோட தம்பி மேலே வச்சு அட்டாக் பண்ணுறது. இது சவுண்டு கேட்டாலே நம்ம வெங்கி ஓடி வந்து பார்க்குறா, என்ன ஆச்சு உங்களுக்கு ரெண்டு பேருக்கு அப்படிங்கும்போது நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கிறாரு, ஒன்றும் இல்லை, நீ என்ன தைரியம் போ, நான் தான் இருக்கிறேன், வெங்கி வந்து நம்ம வெண் நம்ம வெந்நீர் வந்து ஒன்றும் ஆகாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து வெங்கி வந்து போயிட்டா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சியாஞ்சனும் ஏடா இந்த மாதிரி பைத்தியமாக பண்ணிட்டு இருக்கிற, தயவு செய்து இவ்வளோ விட்டுரு, மறுபடியும் அந்த ஆட்கள் வந்து அவங்கள வந்து கூட்டிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. ஹீரோ வந்து அதெல்லாம் கேட்குற பருவி இல்லை. அவன் நினச்சிட்டு இருக்கிறான், நம்ம ஹீரோ என்ன நினச்சிட்டு இருக்கிறாரு அப்படி பார்த்தீங்கன்னா, இங்கே பாரு நம்ம மாமாவும் நம்ம அப்பா அப்பாவும் உன்னோட உடலை கொடுக்குறது வேற யாரு, இவங்க ரெண்டு பேரும் தானே, இவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா நான் எப்படி வந்து உங்களுக்கு உன்னையும் காப்பாற்றிக்க முடியும், உங்க அப்பா அம்மாவை காப்பாற்றிக்க முடியும்னு சொல்லு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி பேசிட்டு இருக்கும்போது ஆமாடா சொல்ல புரியுதுதான், ஆனால் வந்து நீ இப்படி பண்றது சரியில்லை. அங்கே வந்து வந்தீங்கன்னா நம்ம வந்து சியான்சனுக்கு ஜிஞ்சிஷ்மானோட அவங்க கிளான்ல இருக்கிறாங்க இல்லையா, அவங்க பேசுறதெல்லாம் வந்து இங்கே வந்து சொல்லிட்டு இருக்காங்க, பேசுறதெல்லாம் தப்பா நினச்சிட்டு இருக்காங்க சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஹீரோ அவங்க வெங்கி வெந்நீர் வந்து வெண்ணியன் பார்த்தீங்கன்னா நம்ம வெண்ணினோட அக்கா வந்து சொல்லியிருக்கலாம், நான் வந்து இவனை குடும்பம் அப்படின்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறேன், ஆனால் நீ இப்படி பேசிட்டு இருக்கீ, கொஞ்சமா நியாயம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்டுட்டு இருக்கா. அதெல்லாம் பிரச்சனை இல்லை, பாரு விஷயம், தயவு செய்து நம்ம கிளானுக்கு அசிங்கமாக மோசமாக காட்டாத, தயவு செய்து நம்ம கிளானுக்கு திரும்ப வந்துடு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காரு. இங்கே பாரு நான் இங்கே தான் இருப்பேன், தயவு செய்து இங்கே விட்டு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காரு நம்ம ஹீரோ. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹீரோ வந்து நிறைய விஷயங்களை அவருக்கு சமாதானப்படுத்தி பேசுறாரு. ஆனால் அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியல. ஆனால் அவன் வந்து என்ன பண்றான் அப்படின்னா வாழை நீட்டுறாரு. எதுக்குன்னா நம்ம வெங்கினா நம்ம வெண்ணினா அட்டாக் பண்ண வாழை நீட்டா நம்ம ஹீரோட கையில பிளட் வருது, அது செட் ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து இன்னொரு நம்ம சியான்சன் கையில் ஒரு பிளேட் செட் இருக்கிற பாம்பு மாதிரி அந்த ஒரு பிளேட் செட்டில் என்ன பண்றா அப்படின்னா நம்ம ஹீரோ வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஹீரோ இருக்கிறாரு. ஆனால் வந்து அவர் முன்னாடியே வெங்கியோட பாடி மேலே வந்து இருக்கிறாரு. ஆனால் வெங்கி மேலே வெண்ணி வெண்ணி பாடி மேலே வச்சுக்கிறாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா வெண்ணி பார்த்தீங்கன்னா சுற்றியே வந்து மந்திர பேப்பர் இருக்கிறனால அது அப்படி தான் இருக்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பொம்மலாட்டம் பொம்மை மாதிரி வந்து பொம்மை அசைகிற மாதிரி வந்து ஹீரோ வந்து உயிரோடு இருக்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்காரு நம்ம வெண் ஹீரோ வெண்ணினை. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம சியான்சன் எவ்வளோ பிளேஸ் கன்ஃபியூஸ் பண்ணுறாரு. ஹீரோ வந்து நான் வர மாட்டோம் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் வந்து நம்ம வந்து என்னோட சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கோடா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்லிட்டு இருக்காரு. தயவு செய்து இங்க பாரு, நீ அங்கே வந்து அதை ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சியான்சன் சொல்றான், நான் அங்கே போய் என்ன தகவல் சொல்றது, அங்கெல்லாம் வந்து எனக்காக காத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. நீ ஒன்றும் பேச வேணாம், நம்ம நான் வந்து அந்த கிளானுக்கு இந்த மாதிரி வரமாட்டேன், நீ வந்து என்ன பண்ண அந்த கிளானுக்கு இந்த மாதிரி நான் வரவே மாட்டேன், நீ நான் விலகிட்டேன் அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லி நான் ஹீரோ வந்து சொல்லிட்டாரு. ஆனால் வேவிஷனால கண்ட்ரோல் பண்ண முடியல, அழுகு கண்ட்ரோல் பண்ண முடியல. சியான்சன் ஓ அப்படியா சரி அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கண்ட்ரோல் பண்ணாம என்ன பண்றாரு, அழுகுறாரு. நீ என் மானத்தை காப்பா காப்பாடுவான் பார்த்தா நீ இப்படி பண்றியா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வேண்டிய போராடுறியா அப்படிங்கும்போது இங்க பாரு சியான்சன், நான் இவனை காப்பாற்றுவேன், இந்த குடும்பம் இந்த விவசாயம் நான் பார்ப்பேன், இந்த ஜனங்களை நான் பார்த்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் சரிப்பட்டு வரும்போதே ஜெம்சியான்சன் கிளம்பிட்டான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்க இருக்க மக்களை காட்டுறாங்க. யாரெல்லாம் நம்ம when when clan சேர்த்த மக்களுக்கு வெண்கால் மக்களுக்கு பசி இல்லாமல் காத்துட்டு இருக்காங்க. நம்ம வெண்கேவனும் அவன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்னா சாப்பிடாம இருக்கிறா, சாப்பிடாம இருக்கிறான்னா ஒரு அப்செட்டாகவே இருக்கிறா, மூளை ஏதோ செயல்படல அப்செட்டாகவே இருக்கிறா. இது பார்த்து என்ன பண்றா பார்த்தீங்க அப்படின்னா அந்த சின்ன பையன் வந்து இதை பார்த்து எனக்கு சாப்பாடு இன்னும் வேணாம், ஆக்சுவலாக பாட்டியம்மா சாப்பாடு கூட்டி வைப்பாங்க, பழம் ஊற்றிருப்பாங்க, ஆனால் அவன் இன்னும் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருப்பான். இப்படி நிறைய ஃப்ரூட்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருப்பான். பாட்டியம்மா சொல்கிறாங்க இங்கே பார்க்கணும் இனி இப்போதைக்கு இருக்க மட்டும் சாப்பிடுங்க மாதிரி சமாளிச்சிருப்பாங்க. ஆனால் வெங்கட் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த அவகிட்ட இருக்க பழத்தை இவங்க கிட்ட அந்த பையன் கிட்ட கொடுக்கலாம். அந்த பாட்டியம்மா சொல்கிறாங்க, அவன் நீ காலையிலேருந்து என்ன சாப்பிடல, நீ தயவு செய்து சாப்பிட ஏதோ சுகமாக இருக்கும் தெரியுது அப்படிங்கும்போது இல்லை பரவாயில்ல நீங்களே சாப்பிடணும், சின்ன பையனுக்கு வேணும் கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறப்ப வெங்கட்னு. அதுக்கப்புறம் ஹீரோவும் வந்துட்டு அங்கே இருக்க பழங்களை வாங்கி கொடுக்குறாப்புல. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த பையனுக்கு வந்து பழம் கொடுத்து கொண்டு வந்திருக்காரு, கொண்டு வாங்கிட்டு வந்திருக்கிற பழத்தை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரிய குட்டியும் சொல்லிட்டு அவரும் ஷேர் பண்ணிட்டு இருக்காரு. ஹீரோவும் பார்த்தீங்கன்னா குட்டி பையன் இவன் எவ்வளோ வேணா சாப்பிடலாம், இன்னைக்கு ஃபுல்லாக இன்னைக்கு மட்டும் இல்லை டெய்லி எவ்வளோ வேணா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து குட்டி பையன் சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து கமல் தான் இருக்கிறாரு. இன்னொருத்தங்க விவசாயம் பண்றதுக்கு விதையெல்லாம் எங்க வாங்கலாம்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அந்த சைடு போய் வாங்கலாம்னா கொஞ்ச நேரம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் சொல்றான். எல்லாரும் அமைதியா இருக்காங்க. வெங்கட் வந்து கொஞ்ச நேரம் இருந்துச்சு உள்ள வந்துடா. உள்ள வந்துட்டாலே நம்ம ஹீரோ அந்த குட்டி பையன் கிட்ட காலை பிடிக்கலாம், இந்த இந்த நீங்க சாப்பிடு எனக்கு வயிறு ஃபுல்லாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் சொல்லிடுறான். அதுக்கப்புறம் ஹீரோவும் பார்த்தீங்கன்னா அந்த பழத்தை வாங்கிக்கிறாப்புல. வாங்கிட்டு உள்ள வந்து பார்க்கறப்ப நம்ம வெங்கி கிட்ட இருக்கிறான். வெங்கி கிட்ட பழத்தை கொடுக்குறாப்புல, இந்த ஒன்று தான் இருக்கிற கடைசி பழம், நீ யாரும் சாப்பிடு, நீ சாப்பிடாம இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்கும்போது வெங்கியும் வேண்டாம் அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்கியும் சொல்லிட்டு இருக்கிறா. ஆக்சுவலாக நம்ம ஹீரோ பழத்தை சின்ன குழந்தை சாப்பிட்டு இருக்கிறாரு. வெங்கியும் சொல்லிட்டு இருக்கிறா, இந்த விஷயம் நீ இங்க வந்து கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறா. நான் எங்க போவேன் அப்படிங்கும்போது நீ ஒவ்வொரு சேம்பர் அங்கிட்டு போயிரு, நான் வந்து என்ன தம்பி இருக்கிறான், நான் அவனை வச்சு நான் சமாளிச்சுக்குவேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறான். இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிற சமயத்துல இங்க பாரு வெங்கியன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாம நம்ம வந்து வேவி சாப்பிட்டே இருக்கிறாரு. அவர் பேசுறது கண்டுக்கவும் மாட்டேடா. ஆனா வெங்கியனுக்கு சமகாண்டாவது, நீ எவ்வளவு சொன்னா திருந்த மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு வெங்கியன் நான் சரி போக ஒரு மிஷின் இல்லை, உன் தம்பி நான் காப்பாத்துவேன், பழையபடி நார்மலாகுவேன்னு சொல்லியிருக்கேன், ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் மனசுல வச்சுட்டு நினச்சிட்டு போயிடா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம சியான்சனு காட்டுறாங்க. சியான்சனுக்கு நைட்டு போல ஐயா அங்கே தூக்கம் வராமல் முழிச்சிட்டு இருக்கிறான். அது காரணம் அப்படின்னா தூக்கம் வராமல் இருக்கும் போது தலைவனை கிட்ட அடையில ஏதோ சீப்பு வாங்கி வச்சிருக்கான். அது என்ன சீப்பு அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணும் போது ஒரு ப்ரெசன்ட் கிஃப்ட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. யாருன்னா வெங்கி ஒன்று இவனும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீப்பு வெங்கி தான் கொடுத்துருக்கான். எதனால காட்டுனா இப்போ அந்த ஃபிளாஷ் பேக் காட்டுறாங்க. வெங்கி ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம சியான்சன் அங்கிருந்து கிளம்பி போகும்போது வெங்கி வந்து வந்துடா. வெங்கி வந்து வந்த பின்னால அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா வெங்கியும் சொல்லிட்டு இருக்கலாம், அது சொல்ல இந்த சீப் வந்து நான் கொடுத்துட்டு போகலாம் தான் வந்தேன் அப்படி. ஆக்சுவலாக சியான்சன் என்ன சொன்னா என்னை சமாதானப்படுத்துக்கலாம் இங்கே வராது, தயவு செஞ்சு கிளம்பு அப்படிங்கும்போது நான் அதுக்காக வரல சியான் பிரபு, நான் உங்களுக்கு இந்த சீப்பை திருப்பி கொடுத்துட்டு போறேன், இது எனக்கு வந்து யூஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீப்பை அவனுக்கு ரொம்ப எமோஷனல் ஆகி வாழுகிறான். அது மட்டும் இல்லாம அந்த சீப்பை வாங்கிக்கிறா. அவளும் அந்த சைடு கிளம்பிடான். இந்த ஃபிளாஷ்பேக்ல ஓடுது. கட் பண்ணிட்டு நம்ம வந்து வெங்கியோனை காட்டுறாங்க. அவளுக்கு தூக்கம் வரல. அவளுக்கு தூக்கம் வராத காரணத்தினால இப்போ வெங்கியோன் நினைச்சு நம்ம தம்பி வீட்டுக்கு தம்பி இருக்கிற இடத்துக்கு போயிடப்பல. தம்பி இருக்கிற இடத்துக்கு போனானே அந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா மந்திரம் ஃபுல்லாக இருக்குது. ஆனால் தம்பியை வந்து நம்ம வெங்கியோனா மூச்சுக்கு தொல்லாங்க போது அது தொடக்கூடாது இல்லையா, அதனால அவ கையை தொடுறா. அதை கையை தொட்டா மனசுல நினைச்சிட்டு இருக்கிறான், நீ பழையபடி எப்போ வருவ அப்படின்னு சொல்லிட்டு மனசுலயே நினைச்சிருக்கிறான். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அக்கா வலிக்குது அக்கா அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சிருவான். ஏன்னா அவ சுற்றியும் மந்திர பேப்பர் இருக்குது, ஆனால் இந்திற்கு வர முடியாது, மந்திரம் செய்ய வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்குது, அதனால வலிக்குது அப்படிங்கிறான். இது பார்த்துட்டு அவனால எதுவுமே பண்ண முடியல. அந்த நேரத்தில் நம்ம ஹீரோ என்ன பண்றாருன்னா புல்லாங்குழல் எடுத்து வாசிக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் வெண்டியோட அந்த பாடி அசைறதெல்லாம் கண்ட்ரோல் ஆயிருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவனுக்கு நம்ம வெண்டிக்கு இப்போ மனசு சமாதியா இருக்குது. அதுக்கப்புறம் சியான்சனுக்கு பார்த்தீங்கன்னா களத்துல சந்திப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இருந்து கிளம்பிருப்பான் இல்லையா, அந்த களத்துல சந்திக்கிறதுக்கு அந்த ரெண்டு பேரும் இடத்துல வந்திருக்காங்க சியான்சனும் தேவிஷனும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம சியான்சன் பயங்கரமா வேவிஷன் மேல கோவத்தில் இருக்கலாம். இதை பார்த்து நம்ம தேவிஷனும் நாம சண்டைக்கு ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு அவனோட சண்டையை அங்கங்க பறக்கிறாங்க, அங்க இங்க பண்றாங்க, மேட்சுக்கு பண்றாரு நம்ம ஹீரோ. ஆனால் வந்து நம்ம சியான்சனால தடுக்க முடியல. கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொரு பக்கம் போய் அங்கங்க ஃபைட் பண்றாங்க, அதே தடுக்க முடியல. நம்ம ஹீரோ கூட கூட வாசிக்க நம்ம சியான்சன் அவங்க கத்தியால குத்தலாம் அப்படின்னு வரும்போது அந்த பவர் வந்து நம்ம அட்டாக் பண்ணிடுது சியான்சனுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு இந்த வாழை பாட்டுலாம் இருட்டா இருந்துச்சு. அது கொஞ்சம் கலைஞ்ச பின்னால மறுபடியும் வந்து புல்லாங்குழல் எடுத்து நம்ம ஹீரோ வாசிக்கிறாரு. வாசிக்க வாசிக்க நம்ம சியான்சனை சுத்தி சுத்தி வரான். அதுக்கப்புறம் இதான் சாக்குன்னு சொல்லி நம்ம சியான்சனை குத்திராப்புல, சியான்சன் குத்திராப்புல, நம்ம சியான்சன் வேவிஷனை குத்திராப்புல. குத்தி பின்னால பாத்தீங்கன்னா அவனுக்கு காயப்பட்டு ரத்தமா ஒழுகுது, கத்தியில ரத்தப்படுத்துது. இதை பார்த்துட்டு நமக்கு வேவிஷனுக்கு ரத்தம் ஒழுகிறது இல்லையா, அதனால பாத்தீங்கன்னா சியான்சனோட வாயிலையும் ரத்தம் ஒழுகுது. இதுக்கு வந்து அந்த மாதிரி வேவிஷன் ஹீரோ சொல்லிட்டு இருக்கிறாரு என்ன அப்படின்னா, எதுக்காக நீ இப்படி எனக்கு காயப்படுத்தின, ரொம்ப ஆழமா பண்ணிருக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் அவன் பேசாம அந்த சைடு கிளம்பிட்டு நம்ம சியான்சன். அதுக்கப்புறம் வந்து அவன் என்ன பண்றான்னா அங்க போய் வெளியே கிளம்பலாம் அப்படிங்கும்போது வெளியே போகும்போது அவங்க அவங்க ஆளுங்க நம்ம சியான்சன் கிளானோட சோசஸ்லாம் வந்துட்டு இருக்காங்க. அவங்க சொல்லிட்டு இருக்காங்க என்னாச்சு பிரபா அப்படிங்கும்போது ஒன்னாங்க இங்க பாருங்க, தேவசன் இனிமேல் இந்த கிளானுக்கு கிடையாது, அவனை வந்து அவாய்ட் பண்ணியாச்சு, இனி அவன் இருந்தானா இந்த கிளானுக்கு விட்டு விலகிட்டான் அப்படின்னு சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் போய் எல்லா தலைவர்கிட்டையும் சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சியான்சன் வந்து சொல்லிட்டாப்ல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் அவனோட துணி வந்து வீசிட்டு உரைட்டு வந்துட்டான் நம்ம வேவிஷனை. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க அக்கா காட்டுறாங்க, அறையில தூவிட்டு இருக்கிறாங்க. அவங்க அக்கா தூவிட்டு இருக்கிற அந்த சைடுல ஒரு கனவு மாதிரி வருது. நம்ம ஹீரோ வந்து வர மாதிரி நம்ம அவங்க அக்கா வந்து கனவுல கண்டுக்கிறாங்க. ஆனா வந்து தாமரை குளத்துல இடத்துல வராம அந்த ஹீரோ அந்த சைடு அங்கிருந்து கிளம்புறாரு. ஆனா அவங்க அக்கா கூப்பிட்டே இருக்காங்க, நீ தப்பான சைடுல போயிட்டு இருக்க, நீ வா அப்படின்ட்டு. ஆனா ஹீரோ அந்த சைடு போயிடாரு. இதை பார்த்து சியான்சன் கிட்ட அவங்க அக்கா கூப்பிடுறாங்க. ஆனா சியான்சன் பாத்தீங்கன்னா அவன் ஏதோ தப்பா இந்த சைடுல போறான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனா அவன் எதுவும் பேசாம அமைதியா இருக்கிறான். ஆனா இது வந்து ஒரு கனவு தான். ஆனா பாத்தீங்கன்னா அது வந்து தெரியுது இவங்க ரெண்டு பேரும் ஏதோ விரோதத்துல இருக்குது அப்படின்ட்டு. இப்போ வந்து நம்ம வந்து ஜியான்சனோட அக்கா வந்து எந்திரிச்சிடாங்க. எந்திரிச்சு பின்னால அவங்களுக்கு ஒரு அசிஸ்டன்ட் லேடிஸ் வந்து இருக்கிறாங்க, வேலை செய்ய வேலைக்காரங்க லேடி. அவங்க வந்து ஜியா லேடி இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் இருக்கிறேன், உங்களுக்கு என்ன அப்படிங்கும்போது என் தம்பி ஜியான்சன் வந்துடானா அப்படின்னு கேட்குறாங்க. அவர் இன்னும் வரல, லேட் ஆகும் போல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க மாமியார் வந்து கூப்பிட்றாங்களாமா, யாருன்னா நம்ம சின்சிஷ்வானோட அம்மா. அதனால வந்து அதை கூப்பிட்டு சொல்றதுக்கு நான் வந்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லிட்டு கிளம்பிடுச்சு. சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவோ என்ன பண்றது தெரியாம வெங்கி உட்காந்துருக்கலாம். வெங்கி உட்காந்துருக்க முன்னாடியே ஹீரோ வந்து இங்க இருக்கிறாளா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அவன் வந்து ரத்தத்தை ஒழுகிட்டே வராரு. ஆனா பாத்தீங்கன்னா அது பைய வச்சுட்டு மறைச்சிட்டு வந்துடா. ஆனா உட்காந்துருக்கும் போது இந்த பழம் வச்சு சாப்பிடு, இந்த பழத்தை வச்சு உருளைக்கிழங்கு வாங்கிட்டு வந்துருக்கா, நீ எப்படி அதை செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லி கேட்கறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வெங்கி இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறா, இவன் இதான் தப்பா தெரியுது அப்படிங்கும்போது ஏதோ வழியில தெரிஞ்சுட்டு இருக்கிறான், நல்லாவே தெரியுது. ஆனா ஹீரோ வந்து ஏதோ சமாளிச்சுட்டே இருக்கிறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு அவ்வளோ பேசாம இருக்கிறா. அதனால பாத்தீங்க அப்படின்னா கிட்ட வரும்போது என்ன நீ கல்யாணம் ஆன புதுசுலேயே நீ சொல்லாம கல்யாணம் ஆகாதவங்க கிட்ட சரி சரி நீ கோவப்படாத அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரு. பேசின அடுத்த செகண்ட் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ நீ குணம் பொறுத்ததெல்லாம் தெரியுது, ஆனா வந்து எனக்கு பசியாவது உயிர் போகுது, தயவு செஞ்சு பசிக்க சமைச்சு கொண்டு வாய் அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடம் கூட சொல்லிட்டு அவன் சமாளிச்சிட்டான். ஆனா ஹீரோ வந்து வழியில துடிச்சிட்டு இருக்கிறாரு. அந்த பிளட் வந்து கையில தெரியுது ஹீரோ கையில. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஜியான்சனோட அக்கா வெளியே வந்து பாக்குறாங்க, இது என்ன தாமரை குளம் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தாமரை விதெல்லாம் போட்டு யாரோ வளர்த்துட்டு இருக்காங்க. அது வந்து வெளியே பார்த்தா தெரியுது. அங்க போய் பார்த்தா நம்ம சின்டிஷோன் தான் டெய்லி வந்து தாமரை விதையை போட்டு அவனுக்கு அவளுக்காகவே தாமரை கோட்டை மொத்தம் கட்டிட்டு இருக்கலாம். இதை பார்த்துட்டு இங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு நான் வந்து உங்க அம்மா கூப்பிட்டதால இந்த இடத்துல வந்து அப்படின்னு சொல்லுவேன். சரி புரியுது அப்படின்னு நீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கலாம். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவன் வந்து உன் தம்பி என்னாச்சு அப்படிங்கும்போது தெரியல அப்படிங்கும்போது நான் வந்து என் தாமரை குளத்துக்கு நான் போறேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறான். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க இங்கே இருங்க, நான் உங்களுக்காகவே தாமரை குளத்தை பெருசா கட்டுவேன் அப்படின்னு சொல்லி பில்டிங்கை கட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கலாம். இந்த மாதிரி பேசும்போது அவளுக்கு எமோஷனல் ஆகுது.
எமோஷன் ஆக பின்னாடி இங்கே அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரோட லவ் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த மாதிரி தான் இந்த எமோஷனே சொல்லுது. அதுக்கப்புறம் சில மாதங்களை கலந்துச்சு. சில மாதங்கள் கலக்கும் போது ஒரு பெரிய ஒரு ஒரு ஹோட்டலில் அந்த ஜனங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறாரு. எப்படி என்னன்னா அது புளி புளி முத்திரை என்ன பற்றி நம்ம வேஷம் பற்றி தப்பு தப்பாக பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வெண்ணின் பற்றியும் தப்பு தப்பாக பேசிட்டு இருக்காங்க. அது கேட்டு நம்ம லான்சன் கடுப்பாயிட்டு காசு கொடுத்துட்டு போயிட்டாரு. காசு கொடுத்து போனாலே அந்த சைட்டில் என்ன ஆச்சோ தெரியல. ஸோ கடுப்பாயிட்டு நம்ம லான்சன் அவங்க பேசுறதெல்லாம் கேட்டோன்னே அவர் என்ன பண்றாரு, அவர் கோவத்தாலே தமிழர் காட்டிட்டு காசு வச்சுட்டு போயிடுறாரு. அங்க இருக்க பெரியவர் நம்ம என்ன இவரை பற்றி பேசினோன்னே இது கோவம் வருது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு போக வேண்டியதான் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லான்சானும் அந்த இடத்துல மார்க்கெட்டுக்குள்ள வராரு. ஒரு நேரத்தில் ஒரு குட்டி பையன் லான்சான ஒரு காலில் பிடிச்சிடா. அதுக்கப்புறம் ஹீரோ வந்து உருளைக்கிழங்கு வாங்கி வர பேசிட்டு இருக்காரு அவர்கிட்ட. ஆனால் அந்த குட்டி பையன் காரணம் சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து தேடாரு போயிடாரு. அதுக்கப்புறம் வந்து தெரியுது அந்த சைடு வந்தோடனே லான்சன் கிட்ட இருக்கிறாரு. ஹீரோ வந்து சிரிப்பா தாங்க முடியல. அவங்கள சொல்லிட்டு இருக்காங்க, என்னப்பா ஒரு குட்டி பையன் உங்ககிட்ட கால் பிடிக்கலாம், நீ தான் அப்பா ஒரு போல, நீ தான் கால் பிடிக்கலாம், அவனுக்கு தூக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. நம்ம லான்சன் சொல்றாரு, நான்லாம் அப்பாவும் இல்லை அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த குட்டி பையன் இதெல்லாம் சமாளிக்கிறாங்க. ஆனால் அவனால முடியல, இது இப்படியே விட்டு போனா நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவோ லான்சான் அப்படின்னு கூப்பிடுறாரு. அவர் பல வருஷம் நான் முதல்ல லான்சான் அவர் சந்தோஷமா பார்க்கறாரு. நம்ம வேவசனா சந்தோஷமா பார்த்தோன்னே என்ன லான்சான் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்கும்போது அவங்க எல்லாம் சரி நீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் நம்ம வந்து லான்சான் சொல்றாரு, நான் ஹீலிங் இடத்துக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, சின்ன பையன் வேலையை தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி பேசும்போது இந்த பையன் யார், இந்த குட்டி பையன் குழந்தை யார் அப்படிங்கும்போது ஒன்றும் இல்லை, இது என்னோட குழந்தை அப்படிங்கும்போது ஓ தூக்கி வாரி போடுது, என்ன இவன் இவன் குழந்தையா, ஏன் தப்பா விஷயத்துல போறானோ அப்படின்னு நினச்சிட்டு பேசிட்டு இருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் இங்க பாரு இவன் இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ அந்த பொம்மை விளையாட்டு வந்து பார்க்கறாப்புல. அந்த குட்டி பையன் கிட்ட குட்டி பையன் வந்து அந்த பொம்மை அதுக்கு பார்க்குது. ஆனால் ஹீரோ வாங்காமே அந்த பையன் கிட்ட வந்துடாப்புல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லான்சான் இதெல்லாம் வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஆனால் வந்து வெளியே வந்து பார்த்தா தெரியுது அவன் ரொம்ப சோகமா இருக்கான் குட்டி பையன். இதை பார்த்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லான்சான் கேட்குறாரு, என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அன்னைக்கு அது பொம்மை தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அவன் என்ன பண்ணுறது தெரியல. லான்சான் அந்த பொம்மை வந்து வாங்கி கொடுக்குறாரு. பொம்மை வாங்கி கொடுத்தோன்னே அதுக்கப்புறம் மறுபடியும் அவன் கால் கட்டி போய் கட்டி பிடிக்கிறான். நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கிறாரு, இங்க பாரு லான்சான் உன்னை உன்னை ரொம்ப பிடிச்சி போச்சு போல வாத்துக்கோள் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு சமாப்படி காட்டுறாரு. ஹீரோ சொல்லிட்டு இருக்கிறாரு, வா நம்ம போய் எங்கேயோ சாப்பிடலாம் அப்படிங்கும்போது சரி இருக்கட்டும் அப்புறமே சாப்பிடலாம் அப்படிங்கும்போது நம்ம ஹீரோ வந்து நம்ம லான்சான் கை கூட்டிட்டு போறாரு. இதுதான் அந்த கதையை முடிச்சிருக்குது. எனக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்காங்க பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ பாய்.